வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தாலுகா தண்டாந்தோட்டம் அருள்மிகு ஶ்ரீ முத்து வேலாயுத சுவாமி ஆலய சித்திரை பார்வேட்டை பெரிய திருவிழா வீடியோ பார்க்க போகிறோம்.
மற்றும் விழா குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குழந்தைங்க எல்லாம் இருந்தா ஒரு புறமா அழைச்சிட்டு போயிடுங்க. அந்த புகை ஒத்துக்காது சில குழந்தைங்களுக்கு. வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த புகை குழந்தைக்கு ஒத்துக்காம இருக்கலாம். அதனால குழந்தை இருந்தா தூரமா கொண்டு போங்க.